ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை குழம்பு பாருங்களேன், பார்க்கவே எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த முட்டை குழம்பு நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா காலையில் டிஃபனுக்கும் இதை சேர்த்துக்கலாம், மதிய சாப்பாட்டுக்கும் சேர்த்து சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். டின்னருக்கு சப்பாத்தி அது மாதிரி பூரிபரோட்டா அது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அது கூடவும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த ஒரு குழம்பு மட்டும் பண்ணி வச்சுட்டிங்கன்னா போதும், 3 வேளையுமே இந்த குழம்புலேயே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் மசாலா அரைச்சி முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம மசாலா அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 10 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தோல் நீக்கினா சின்ன வெங்காயத்தை இந்த எண்ணெயில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேயே எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. முட்டை குழம்புக்கு கொஞ்சம் மிளகு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிங்கன்னா இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 5-6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த பட்டை கிராம்பு எல்லாம் சேர்ந்து நல்லா வறுந்து வரும். அது வரல ஒரு 5 நிமிஷம் மட்டும் எந்த எண்ணெயிலேயே வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி மிளகெல்லாம் ஜீரகம் எல்லாம் சேர்ந்து நல்லா வறுந்து வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு அரை மூடி தேங்காவை பூ போல் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ துருவின தேங்காவை உள்ளே சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி கொடுத்து தேங்காய் நல்லா வாசனை வர வரைக்கும் தேங்காவை வறுத்துக்கோங்க. கலர் மாறணும்னு அவசியம் கிடையாது, நல்லா வறுந்து வந்தாவே போதும். இந்த எண்ணெயிலேயே நல்லா தேங்காவை வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த தேங்காய் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இந்த எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் சேர்த்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம சேர்த்த எண்ணெய் தேங்காய் எல்லாம் சேர்ந்து நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாடை போய் மிளகாத்தூளோட பச்சை வாடை போய் ஒரு 2 செகண்ட் மட்டும் கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சேர்த்த மிளகாத்தூளோட பச்சை வாடை போய் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா கிண்டி கொடுத்து வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்ல மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்ல கலர் மாதிரி வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இறக்கி ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி மாற்றி வச்சுக்கோங்க. நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு, மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 3 பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த குழம்பை 10 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அதனால தான் இந்த அளவுக்கு நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வடை போய் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும், அது வரலும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வடையெல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு 5 பழுத்த தக்காளியை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ண தக்காளியை உள்ள சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு தக்காளியை நல்லா குழஞ்சி நல்லா வெந்து வரும். அது வரையிலும் வேக விடுங்க. இதுவே நீங்கள் தக்காளி நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்தோன்னா 5 நிமிஷத்துல தக்காளி நல்லா குழஞ்சி வந்துடும். வேக விடுங்க. இப்போ பாருங்க, தக்காளி எந்த அளவுக்கு நல்லா மூடி போட்டு வேக வச்சதால எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க, நல்லா குழஞ்சி எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து மசாலா அரைச்சி வச்சுருக்கோம்ல, இந்த மசாலாவை உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து ஒரு 5 நிமிஷத்துக்கு மசாலாவோட நம்ம சேர்த்த வெங்காயம் தக்காளி எல்லாம் சேர்ந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நல்லா மசாலா எந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சியில் மசாலா அரைச்சேன் பார்த்தீங்களா, அந்த மிக்சிலேயே 1.5 மிக்சி அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு ஸ்டேஜில் நம்ம இது வரைக்கும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு சேர்த்துருக்கோம். திரும்பவும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து உப்பு சேர்த்துக்கோங்க. கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு நல்லா மசாலா நம்ம சேர்த்து வச்ச உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கலந்து வர மாதிரி கலந்து கொடுத்துக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி நல்லா குழம்பு கொதிச்சு நல்லா கெட்டியாகி வரும். அது வரையிலும் கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு நல்லா கெட்டியாகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா மல்லித்தழையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண மல்லித்தழையை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நான் 13 முட்டையை நல்லா வேக வச்சு தோல் நீக்கிட்டு லைட்டாக கத்தி வச்சு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண முட்டையை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் சேர்க்கும் போது நல்லா மசாலா பிடிச்சி முட்டை அந்தளவுக்கு நல்லா வெந்து வரும். சாப்பிட்றதுக்கும் அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். நான் 13 முட்டை எடுத்திருக்கேன். ஆனால் 10 பேருக்கு தான் சரி. எப்பயுமே ஒரு 2 முட்டை எக்ஸ்ட்ரா தான் எடுப்பேன். அப்போ தான் யாராவது ஒருத்தர் எக்ஸ்ட்ரா ஒருத்தர் சாப்பிட்டாங்கன்னா இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அதனால தான் இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் இந்த மாதிரி கிண்டி கொடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி கொடுத்து இன்னும் குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா கெட்டியாகி வரும். அது வரையிலும் மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷத்துக்கு குழம்ப கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்க, குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு முட்டையும் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? அங்கே பாருங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு குழம்பு இறக்கிக்கோங்க. முட்டை குழம்புக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணால் இதோட டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், சின்ன கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து கடுகும் நல்லா பொரிஞ்சிருச்சு. 2 கத்து அளவுக்கு கருவேப்பிலை உருவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கருவேப்பிலை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துனா குழம்புக்கு இன்னும் நல்ல ஒரு கலர் கிடைக்கும், அதனால தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்தீங்கன்னா மிளகாத்தூளோட பச்சை வாசனை எல்லாம் போயிடும். போன பிறகு குழம்புல இது மாதிரி சேர்த்து கொடுத்தீங்கன்னா இதோட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுக்கும்போது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் கம கமன வாசனையோட முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முட்டையும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வீட்டில் இருந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Kerala Samayal subscribe பண்ணிக்கோங்க. Thank you.